காலையில் எழுந்திரிச்ச உடனே டிவியை போட்டால், செல்லை திறந்தா ஏதாவது ஒன்று ஒரு ஜோசியம் மட்டும்தான் சொல்கிறவங்க வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கரெக்ட். இந்த ஜோசியத்தை கண்டுபிடிச்சவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த ஜோசியன்னு ஒன்றை கண்டுபிடிச்சது யார்? அது முருகர் கடவுள் தான். முருகர் வந்து சும்மா இருக்க முடியாமல் ஒன்பது கிரகங்களும் சர்வேஸ்வரனான சிவபெருமானுக்கு அடங்குதோ இல்லை திருமால் விஷ்ணுவுக்கு அடங்குதோ இல்லையோ, ஆனால் நிச்சயமாக முருகருக்கு அடங்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நவகிரகங்களை வச்சு தான் அவர் வந்து ஜோசியத்தையே கணிச்சார். இந்த ஜோசியம் ஜாதகம் இது ரெண்டும் இல்லை அப்படின்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், நவகிரகங்களுக்கு மதிப்பே இல்லை. நவகிரகங்களுக்கு மதிப்பு கொடுத்தவரே முருகப்பெருமான் தான். அதனால் நவகிரகங்கள் அத்தனையுமே அறுபடை வீட்டுக்குமே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கோளுக்கும் சம்மந்தப்பட்டு தான் இருக்கும் அறுபடை வீடுமே. முருகர் வந்து எல்லா தலத்துலேயுமே ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு அருள் கொடுத்து அவங்க அவங்களுக்கு அவங்கள கும்பிட்டா சரி, முருகரை கும்பிட்டா அவங்கள கும்பிட்ட மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு வரம் கொடுத்துருக்குறாரு. முருகர் வந்து சும்மா இருக்க முடியாமல் சின்ன வயசில் குட்டியாக இருக்கும்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் பண்ணவர், பிரம்மாவையே ஜெயிலில் பிடிச்சி போட்டவர் அப்படின்லாம் படிச்சிருப்போம். சும்மா இருக்க முடியாமல் நவகிரகங்களை வச்சு அதனுடைய கணிதத்தெல்லாம் கணிச்சு தான் அவர் ஜோசிங்கிற ஒன்றை கண்டுபிடிச்சார். அவர் கண்டுபிடிச்சி சொன்னது எல்லாமே தேவலோகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் அப்படி அப்படியே அப்படி அப்படியே நடந்தது. இது வந்து சிவபெருமான் காதுக்கு கைலாயத்துக்கு போச்சு. சிவபெருமானுக்கு ஒரு ஆச்சரியம், இதே நான் இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்காத ஒன்று, ஒரு சின்ன பையன் நாம் பெற்றெடுத்த ஒன்று என்னமோ கணிதம்லாம் வச்சு என்னென்னமோ பண்ணியிருக்குதான் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை வர சொன்னார். முருகப்பெருமான் வந்தார். வந்து உட்கார சொல்லிட்டு சிவபெருமான் என்னமோ ஜோசின்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறியாமே, அது எப்படி அப்படி நடக்கும், நாங்கள் முப்பெரும் தேவர்களே நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. நீங்கள் முப்பெரும் தேவர்கள் உங்கள் வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க, எனக்கு வேலை வெட்டி எதுவும் இல்லை, அதனால் நான் இதை பார்த்து கண்டுபிடிச்சிருக்கிறேன், நான் சொன்னது அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிவபெருமான் சரி என் ஜாதகத்தை கணிச்சு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னப்போ வந்து சிவபெருமான் வந்து சிவபெருமானுடைய ஜாதகத்தை முருகப்பெருமான் கணிச்சிட்டு, வேண்டாம் இது இப்போ வந்து எந்த கருத்தும் நான் சொல்ல விரும்பலை, சொல்கிற அளவுக்கு இதில் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாராம். நான் யார்? நான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் சர்வேஸ்வரன் நான், எனக்கு வந்து சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு அப்படின்னு சொன்னாராம். அப்போ முருகன் வந்து சொன்னாராம், நீங்கள் வந்து பைத்தியம் பிடிச்சி தலைவெறி கோலமாக பிணத்தெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு, எரியிற பிணத்தெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுக்கிட்டு, மண்டை ஓட்டை எடுத்துக்கிட்டு அதில் பிச்சை வாங்கி வ வயிற்று நப்பிக்கிட்டு சு சித்தப்பிரமை பிடிச்சி ரொம்ப பைத்தியக்கார கோலமாக தெரிவிங்க, சுடுகாடு சுடுகாடாக தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் சொன்னாராம். ஏ குட்டி, இத்துளுண்டு இருந்துக்கிட்டு நீ வந்து சர்வேஸ்வரனான என்னையே நீ வந்து பைத்தியம் பிடிச்சிக்கிட்டு மண்டை ஓட்டில் சோறு வாங்கி சாப்பிடுவோன்னு சொல்கிறியா, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதே மாதிரி நடந்துருச்சான் சிவபெருமானுடைய வாழ்க்கையில் முருகப்பெருமான் சொன்ன காலகட்டத்தில். அப்படின்னா இது வந்து கரெக்டுன்னு சிவபெருமானை ஒத்துக்கிட்டு அப்போ வந்து முருகப்பெருமானுக்கு சாபம் கொடுக்கல, முருகப்பெருமான் கண்டுபிடிச்ச அந்த ஜோசியத்துக்கு ஒரு சாபம் கொடுத்தாராம். எந்த விதமான எவ்வளோ எண்கணிதமோ ஜோசியமோ எது படித்து ஜோசியம் சொல்கிற ஜோசியக்காரராக இருந்தாலும் மிகச்சிறப்பான அவங்க சொல்கிற பலனில் எதுவுமே தப்பாக போகாது அப்படிங்கிற ஜோசியம் சொல்கிறவங்க, அது கல் வச்சு பார்க்குறதா இருக்கட்டும், பிரசன்னம் எதுவாக இருந்தாலும் அவங்க சொல்கிற மிகப்பெரிய பலனில் ஒரே ஒரு பலன் மட்டும்தான் பலிக்கும், மற்றதெல்லாம் பொய்யா போகட்டும்னு சொல்லி சபிச்சிட்டாராம். ஏன்னா அவர் பட்ட கஷ்டம் அப்படியாம். அதனால் இந்த ஜோசியத்தை கண்டுபிடிச்சவரே முருகப்பெருமான் தான். அநேகமாக இந்த ஜோசியம் பார்க்குறவங்க அத்தனை பேரும் பாருங்கள், முருகனுடைய படத்தை தான் வச்சுருப்பாங்க. அதனால் ஜோசியம் கண்டுபிடிச்ச முருகப்பெருமானுக்கு ஒரு தமிழ் புத்தாண்டு வாழ்த்து நாமளும் சொல்லலாம், அவரும் நம்மளுக்கு சொல்லுவார்னு நம்பலாம்.